எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil வரலாற்றுல முத்துக்குமரன் அவர்களுக்கு நடந்தது இதுதான். வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு போட்டியாளருக்கு நடந்ததுன்னா இதுதான். அது மூன்று விடயங்கள், அதுல ரெண்டு விடயங்கள் வரலாற்றில் முதல் தடவையாக Bigg Boss Tamil வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு போட்டியாளருக்கு நடந்திருக்கு. அதை பற்றிய அப்டேட் தான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ முத்துக்குமரன் அவர்களை வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்களுடைய பிஆர்ஸ், அருணோட பிஆர் அர்ச்சனா, ஸோ மற்றும் கண்ணுக்கு தெரியாத பிஆர் கூட்டங்கள், தமிழை விரோதியா நினைக்கிற கூட்டம், இவங்க எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, முத்துவை போல் திறமையான நபர்களை வெற்றி பெற வைத்த அசீம் அண்ணா அவர்களுக்கு இருந்த அசீம் ஆர்மி, ராஜு அண்ணா அவர்களுக்கு இருந்த ராஜு ஆர்மி, பிரதீப் அண்ணா அவர்களுக்கு இருந்த பிரதீப் ஆர்மி, ஆரி அண்ணா அவர்களுக்கு இருந்த ஆரி ஆர்மி அப்படின்னு ஒட்டுமொத்த அந்த ஆர்மி பேச்சஸுமே வந்து முத்துக்குமரன் அவர்களுக்காக குறும்படங்கள் அர்ச்சனாக்கு போடுறாங்க, சௌந்தர்யாவுக்கு போடுறாங்க. இப்படிப்பட்ட சௌந்தர்யாலாம் என்னத்துக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த சீசன்ல இருக்கிற ஒரு தகுதியான நபருக்கு, இதற்கு முதல் சீசன்ல வந்த தகுதியான நபரை வெற்றி பெற வைத்த ஆர்மி பேச்சஸ் ஒரு நபரை கொண்டாடுவதும் அந்த நபருக்காக குரலை கொடுப்பதும் எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல இதுதான் முதல் தடவை நடந்திருக்கு. இதற்கு முதல் ஒன்றெண்டு ஆர்மி பேச்சஸ் அதற்கு முதல் வின் பண்ணவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா முத்துக்குமரன் அவர்கள் விடயத்துல தான் ஒட்டுமொத்த ஆர்மிகள், இதற்கு முதல் டைட்டில் வின் பண்ண நபர்களுடைய ஆர்மிகளும் சப்போர்ட் பண்ணுது. இதுல ஹைலைட்டான ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, அர்ச்சனா என்னன்னா முத்துக்கு அகேன்ஸ்டா போஸ்ட் போடுறாங்க. ஆனா அர்ச்சனா ஆர்மி என்று இருக்கிறவங்க அர்ச்சனாக்கு அகேன்ஸ்டா போஸ்ட் போடுறாங்க. போன வாட்டி பிரதீப் இல்லாதபடியா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், ஆனா அதுக்காக நீங்க சொல்ற டப்பா அருணுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது, டப்பா அருணை நல்லவரா காமிக்கிற பதிவெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரி பதிலடி கொடுத்த விதம் வந்து சிறப்பின் சிறப்பு. இதுதான் பணத்தால் முடியாதது குணத்தால் முடியும் அப்படி என்பதை முத்துக்குமரன் அவர்கள் காமித்தார். இன்னொரு சம்பவம் கனடால முதல் தடவை. பொதுவாக கனடால வந்து தமிழ் சங்கங்கள் இருக்கு. அந்த தமிழ் சங்கத்துல ஏதாவது ஒரு டாபிக் கொண்டு வைப்பார்கள் பேச்சு திறமைக்காக. பல இடங்கள்ல வந்து அந்த தமிழ் சங்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு இடங்கள்ல நடக்கும். முக்கியமா டொரண்டோ அப்படியான தமிழர்கள் வாழ்ற இடத்துல அதிகமா நடக்கும். டொரண்டோ அப்படின்றது குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்றவாங்க, இலங்கையில இருக்கிற குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்ற மாதிரி டொரண்டோ சொல்லுவாங்க. அங்க வந்து தமிழ் நிகழ்ச்சிகள், பேச்சு, பாட்டு அப்படின்றது நடக்கும். அதுல நடந்த ஒரு நிகழ்வு புதன்கிழமையில கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிடங்கள் முத்துக்குமரன் அவர்களை பற்றிய பேச்சு ஒரு பேச்சு போட்டியா நடந்திருக்கு. அதுல அவருடைய ஞாபக சக்தியை பற்றியும் அவருடைய நல்ல குணத்தை பற்றியும், முக்கியமாக அவர் சாப்பாட்டுக்கு, அம்மாக்கு, கடவுளுக்கு கொடுக்கிற அந்த மரியாதைகளை பற்றியும் சில சகோதரிகள் பேசியிருக்கார்கள். இப்படி உலகெங்கும் பட்டி தொட்டியெல்லாம் முத்துக்குமரனோட சிறப்பு, முத்துக்குமரனின் கொடி பறப்பதையும் பார்க்கக்குள்ள நல்ல மனசு இருக்கிறவங்க நல்லா வாழ்வாங்க, மக்கள் கைவிட மாட்டாங்க அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் சிறந்த உதாரணம். அடுத்தது இன்னொரு தரமான விடயம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரனுக்காக மக்கள், பொதுமக்கள் எழுதி கொண்டிருக்கின்ற பாடல் முத்துக்குமரன் அந்தம் அப்படின்ற ரீதியில கூடிய சீக்கிரம் வர இருக்கு. இதெல்லாம் பார்க்கக்குள்ள நம்ம வந்து நல்ல குணம் இருந்தாலே பிக் பாஸ் போன்ற பல கோடி பேர் பார்க்குற ஷோக்கு நம்ம போனோம்னா அந்த குணமே நம்மளை வெற்றி பெற வைக்கும் அப்படி என்பதை வந்து நம்மளால உணர முடியுது. முத்து உள்ளுக்குள்ளையும் சரி வெளியிலையும் சரி தீயா காட்டு தீயா அவரது புகழ் வந்து பறந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. கதறவங்க கதறுங்க, போற்றுவங்க போற்றுங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் ராஜாவாக அந்த டைட்டிலை நோக்கி போய் கொண்டிருக்காரு. மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.